இஷ்கு அப்படின்னு எடுத்துக்கிறீங்கன்னு சொன்னால் காதலுக்கு சொல்லப்படுது. மஹப்பத் என்றது இஷ்குக்கு சொல்லலாம். ஆனா இஷ்கு ஃபுல்லா என்ன இல்ல, மஹப்பத் அல்ல. இஷ்கன்ற சொல்லுடைய உச்சம் வந்து இஷ்கால ஒருத்தரை வந்து பைத்தியம்னு சொல்லிடாது. இஷ்கன்ற சொல்லுடைய உச்சம் வந்து அல் ஹுயாம்னு சொல்லுவாங்க அரபுல. அல் ஹுயாம் அப்படி என்று சொன்னா லைலா மஜ்னூனுக்கு அதுதான் வந்துன்னு சொல்லுவாங்க. கைசிபுனுல் முலவ்வஹ் என்று வரலாற்றில் அழைக்கப்படுற ஒரு ஒரு காதலர் என்று வரலாற்றுல கவிஞராகவும் காதலராகவும் இருந்த என்று அழைக்கப்படக்கூடிய ஒருத்தர் தான் என்னது இந்த கைசிபுனுல் முலவ்வஹ். அவர் தான் மஜ்னூன் என்று என்ன செய்யறது சொல்றது. இவர் வந்து லைலாவை அந்த விரும்பினதாகவும் விளங்கிட்டா. இந்த கைசிபுனுல் முலவ்வஹ் வந்து அவருக்கு ஒரு ஹுயாம் ஏற்பட்டதாகவும், மஜ்னூனா உண்மையில பைத்தியமா இருக்கல விளங்கிட்டா. அப்போ அவரே சொல்றாரு எனக்கு ஹுயாமெல்லாம் இல்லை சரியா, ஆனா இந்த காதலுடைய உச்சம் என்னை வந்து என்ன செஞ்சீங்க பாதிச்சீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதுக்கு ஹுயாம் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல அலம் தர அன்னஹும் ஃபீ குல்லி வாதின் யஹீமூன் என்றார் குர்ஆன்ல. கவிஞர்களை பத்தி சொல்ற டைம்ல அவர்களை நீங்கள் பார்க்கவில்லை, அவர்கள் எல்லா பள்ளத்தாக்குகளையும் அலைந்து திரிவார்கள் விளங்கிட்டா. அதுல யஹீம், அதுல இருந்து வந்து அந்த ஹுயாம் அந்த வார்த்தை அல்லாஹ் தஆலா குர்ஆன் என்ன செய்யறான் சொல்லி காட்டுறான். யஹீமுன் ஹாம, ஹாம என்று சொன்னா தட்டட்டு அழி அலைஞ்சு என்ன செய்யறது திரியிறது. அதுக்கு அர்த்தம் வந்து அவர் பைத்தியம்னு அர்த்தம் இல்ல. லைலால அவர் பைத்தியமாக இருந்தாருன்னா மோகம் முத்தி என்ன செஞ்சது இஷ்குடைய உச்சகட்டத்தில் அவர் இருந்தான்னு சொல்றது. அவருடைய கவிதைகள்ல மிக பிரபல்யமான கவிதை வந்து ததக்கர் துலைலா வசினீன் அல் ஹவாலியா ஐயாம லா நக்ஷா அலல் லஹ்வி நாஹியா அப்படி என்று சொல்லி என்ன ஒரு கவிதை பெரிய ஒரு தொடர்னு என்ன செய்யும் அதுல இருக்கும். அப்போ இந்த அத கைசிபுனு முலவாஹுடைய இதுல வந்து இந்த ஹுயாம் என்ற சொல்லு, ஜவா என்ற சொல்லு எல்லாம் வரும். கைசிபுனு முலவ இதுல ஜவா அளவு. அப்ப இதுல என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னு சொன்னா இவ்வளவு கொஞ்சம் முதலாவது அஸ்மாவுல் மஹப்பா காதலுடைய பெயர்கள் என்ற ஒரு பட்டியலை போட்டிக்கிறாங்க. இந்த நேரத்துல நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம், இந்த வரைவிலக்கணத்துக்குள்ள நுழைஞ்சவங்களும் இப்ப நம்மளோட உரை வந்து ஒரு ஒரு விமர்சன கண்ணோட்டமாகவும் இருக்கணும், அதனால சொல்றேன். நுழைஞ்சவங்க மஹப்பத் மவத்தத் இஷ்க் இதெல்லாம் போட்டு கொண்டு கொண்டு என்னது குழப்பிக்கிறாங்க. இப்போ மஹப்பத் வேறு இஷ்க் வேறுன்னு ஒருத்தர் சொல்றாங்கன்னா அது நியாயம். மஹப்பத் வேறு இஷ்க் வேறுன்னு சொல்றேன்னா நியாயம். ஆனா இஷ்குக்கு மஹப்பத்துன்னு சொல்லவே கூடாதான்னு கேட்டா பிள்ளை. அப்படின்னா எவ்வளவு பேர் என்ன செஞ்சுக்கிறாங்க, புத்தகம் எழுதிக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பிள்ளையா பேத்து. இப்ப பாருங்க, குர்ஆன் அல்லாஹு தாலா இதை வந்து அதாவது இந்த இதுக்கு யூஸ் பண்றான். குர்ஆன்ல சூரா யூசுப்ல முப்பதாவது வசனம் அல்லாஹு தாலா சொன்ன வகால நிஸ்வத்தும் ஃபில் மதீனா, மதீனாவில் சில பெண்கள் சொன்னார்கள், அதாவது இம்ராத்துல் அசீசி துராவிது ஃபதாஹா, அசீசுடைய மனைவி அவருடைய வேலைக்கார இளைஞரை வந்து என்னது விரட்டி திரிறா, பின்னால ஓடுறா, ராவத முயற்சி எடுக்கிறா என்று சொல்லிட்டு அந்நப்சி கது ஷகஃபஹா ஹுப்பன். அல்லாஹ் என்ன சொல்றான்டா, கது ஷகஃபஹா ஹுப்பன் அப்படின்னு சொல்றான். இப்ப ஹுப்பு நல்ல நேசமா இருந்தா நல்ல காதலா இருந்தா, தூய்மையான காதலுக்கு மட்டும்தான் ஹுப்புன்னு சொல்றதா இருந்தா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துல அந்த நடந்து கொண்டவருக்கு ஹுப்புன்னு அல்லாஹ் சொல்லலாம். அல்லாஹ் ஹுப்புன்னு சொல்லிக்கிறான். எப்படி சொல்றது அப்ப? அப்ப இது பிரச்சனை தான். சரியா? இந்த இடத்துல வந்து ஹுப்புன்னு சொன்னா காதலுக்கும் சொல்லப்படும். ஹுப்புன்னா நல்ல காதல், இஷ்கன்னா கெட்ட காதல் அர்த்தமெல்லாம் இல்ல. ஹுப்பு இஷ்குக்கு சொல்லப்படும், இஷ்கு ஹுப்புக்கு சொல்லப்படும். ரெண்டுமே காதலை தான் குறிக்கும். ஆனா ஹுப்புன்றது நல்லதுக்கு, இறைவனை விரும்புறதுக்கு, நபிமார்களை விரும்புறதுக்கு, மலக்குமார்களை விரும்புறதுக்கு, பெற்றோர்களை உறவினர்களை விரும்புறதுக்கு எல்லாம் ஹுப்பு சொல்லப்படும். இஷ்கு என்ன செய்யாது, சொல்லப்பட மாட்டான். இந்த அடிப்படையில இஷ்க் என்ற அந்த பிரயோகம் என்னது இந்த இடத்துக்குள்ள வராது. இஷ்க் என்ற பிரயோகம் ஹராம் அல்ல. இஷ்க நம்ம கூடாது, ஹராம் கலிசரை அப்படின்னு பேசுற மாதிரி தான் அது இன்றைய சூழ்நிலை, காலநிலை அல்லது இது போன்ற சூழ்நிலை காலநிலை உள்ள சுச்சுவேஷனை வச்சு இன்றைக்கு பிரிக்கலாது. ஏன் இன்றைக்கு பிரிக்கல? இன்றைக்கு பத்து வீதம் நல்லா வைக்க தொண்ணூறு வீதத்தை வச்சுதான் தீர்ப்பு. அல்லாஹ் என்ன சொல்றான்? அதாவது ஃபீஹிமா இஸ்முன் கபீருன் வ மனாஃபிஉ லின்னாஸ், சாராயத்திலும் சூதாட்டத்திலும் என்ன பாவங்கள் உண்டு, என்ன மக்களுக்கு பிரயோஜனங்களும் என்ன உண்டு. வ இஸ்முஹுமா அக்பரு மின் நஃபிஹிமா, அதனது பாவம் அதனுடைய விலையும் வந்து என்ன பிரயோசனத்தை விட கூட. அப்ப நன்மை இருக்கு, அது கூட. எனவே ஹராம். எனவே என்ன ஹராம் அல்லாஹ் தஆலா ஹராம சொல்லக்கூடிய அளவு கூட அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். இப்ப இந்த இடத்துல அந்த யூசுஃபை வந்து அசீசுடைய மனைவி எடுத்துக்கொண்டதை அழைச்சதை பத்தி அந்த பெண்கள் என்ன பேசுறாங்கன்னா, கது ஷகஃபஹா ஹுப்பன், அதாவது காதலால அந்த பெண்ணை, அந்த பெண் வந்து அதாவது அவர் வந்து நிரப்பிட்டாரு, அவட நேசத்தால யூசுப் நிரப்பிட்டாரு. யாரு? இந்த பெண்ணை வந்து நிரப்பிட்டார். ஷகஃப்ன்றது காதல்ட பெயர்கள் உண்டு. அதாவது ஷவுக், ஹனீன், மஹப்பத், அபாபா, அது போல நான் இப்ப சொன்ன ஜவா, ஹுயாம், இஷ்க், இந்த மாதிரி வந்து மவத்தா, அல் உத், இதெல்லாம் காதல்ட பெயர்கள் உண்டு. விளங்கிட்டா? அப்படி பேர் லிஸ்ட்ல வந்து ஷகஃபும் என்ன, ஷகஃப் அரபுல சொல்றது எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது ஷகஃபி பில் இல்ம், என்னுடைய அறிவு தாகம், தேட்டம்னு சொல்லுவோம், தேட்டம் தமிழ்ல தேட்டம்னு சொல்லுவோமே, இந்த தேட்டம் தான் ஷகஃப்ன்றது. அப்ப ஷகஃபா ஹுப்பான காதலால் அவங்க, அதாவது காதல் தேட்டத்தான் நிரப்பிட்டாரு ஹுப்புன்னு சொல்றாங்க. இப்ப ஹுப்பு நல்ல காதல் அது. இப்ப இவங்க வந்து நல்ல முறையா நல்ல முறையில நடந்து கொண்டாங்களா? அப்ப அல்லாஹ் ஹுப்புன்னு என்ன சொல்றான்? இன்னா லனராஹா ஃபீ தலாலி முபீன். அந்த பெண்களை என்ன சொல்றாங்கன்னா, இவ தெளிவான வழிகேட்டுல பாக்குறோம், அந்த என்ன தெளிவான வழிகேட்டுல பாக்குறோம் இந்த யூசுஃபை அழைக்கக்கூடிய அந்த அசீசுடைய மனைவி. அப்போ குர்ஆன்ல ஹுப்புன்னு அல்லாஹ் தஆலா கெட்ட மோசமான விஷயத்துக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், சொல்லி காட்டுகிறான். ரைட். அதே போல அல்லாஹ் தஆலா இந்த ஹுப் என்ற வார்த்தையை வந்து சிலைகளை வணங்குறதுக்கு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அவர் அதாவது யுஹிப்பூனஹும் கஹுப்பில்லா, அல்லாஹ்வை ஹுப்பு வைப்பதை போல அவர்கள் இந்த சிலைகளை ஹுப்பு வைக்கிறார்கள். வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பன் லில்லா, ஈமான் கொண்டவர் ஹுப்பால் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் அதிகமாக இருப்பார்கள். எப்படி சொல்றது இது? அப்போ ஹுப்பு என்ற நடைமுறை குர்ஆன்ல ஒரு சொல்லாடல் தான், அது பொதுவான சொல்லாடல். இஷ்கன்றது ஒரு வரையறுக்கப்பட்ட ஒரு சொல்லாடல் அப்படின்றத நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும். ரைட். இப்ப இந்த அடிப்படையில அதாவது இன்னொரு இப்ப ஹுப்பை நம்ம புரிஞ்சுட்டோம் எப்படி பயன்படுத்தணும். அடுத்த மவத்தத். மவத்தத்துக்கு என்ன சிலர் விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, காமத்துடன் கலந்த காதல் அப்படின்னு சொல்லி விளங்கிட்டா. அது எதனால அப்படி கொடுக்குறாங்கன்னா, அல்லாத வஜஅல பைனக்கும் மவத்தத்த வரஹ்மா, அல்லாஹ் தாலா என்னது உங்களுக்கு, அதாவது அவங்களுக்கு மத்தியில உங்களுக்கு மத்தியில வந்து மவத்தத்தையும் என்னது ரஹ்மத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறான். யோசிச்சு பார்க்கறாங்க. யோசிச்சு பார்த்தெல்லாம் என்ன செய்யக்கூடாது, ஒரு அறிவு ரீதியான தகவலை கொண்டு போய் சேர்க்கக்கூடாது. யோசிச்சு பார்த்தா மவத்தத் கல்யாணத்துக்கு பிறகு என்னது வரக்கூடிய நேசம், அது வந்து காமம் கலந்திருக்கணும், அப்பதான் அது மவத்தத்தை என்ன செஞ்சிடும் ஆகிரும். அப்படின்னு ஆகிட்டா சௌதா ரதியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு தலாக் பண்ண விரும்புறாங்க. அவர்களோட அவங்க உடல் ரீதியான ஒரு என்ன ஒரு கண்டக்ட் இல்லாத அமைப்பு சூழ்நிலை வர அது வந்து ஒரு அவங்களுக்கு நாள் பிரிக்கிறது அப்படின்றது ஒரு பாரமாக அமைய ரசூலா தலாக் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இப்ப சௌதா ரதியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹோட இருக்க விரும்புறாங்க. வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் உங்களோட இந்த உங்களோட மனைவி என்று நான் என்ன செய்றேன், நான் இருந்து கொள்றேன். அவங்க அவங்களாலே முடியாது, ரசூலாக புறக்கணிக்கல, அவங்களால என்ன முடியாத ஒரு ஒரு காலப்பகுதியில் அவங்க இருக்கிறாங்க. நான் வந்து உங்களை என்ன செய்றேன், நீங்க என்ன கணவனாவே இருக்கணும், கசம் இல்லை எனக்கு, நீங்க எனக்கு நாள் பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏண்ட நாளா நான் ஆயிஷா அவங்களுக்கு கொடுக்குறேன்றாங்க. ஏண்ட நாளா ஆயிஷா மவத்தத்து முடிஞ்சுது. ஏன் காமம் கலந்த நேசம்தான் மவத்தத்தண்டா. சௌதா ரதியல்லாஹு அன்ஹாவுக்கும் ரசூலாவோட நிலைமை என்ன, அண்டையோட மவத்தத் கட்டுன்னு ஆயிரும், ஆகுமா இல்லையா? எனவே மவத்தத் அதில் அல்லாஹ்வுடைய பேர்கள் ஒன்று என்ன, வதூத். அல்லாஹ் தாலாவுடைய பேர் வதூத். அல்லாஹ் தாலா நேசிக்கக்கூடியவர், நேசத்துக்குரியவன் வருது, நேசிக்கக்கூடியவன் வருது. அப்ப அந்த இடத்துல நம்ம இந்த நவுது பில்லாஹி மினா சரியா அந்த சொல்லாடல் அந்த மாதிரியான கருத்து பிழையானது. மவத்தத்ன்றது காதலுக்கும் சொல்லப்பட்டு இப்ப இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசி ரவுதுல் முஹிப்பீன் அறுபது பேர்ல அதை ஒன்றா சொல்றாரு. உத் விளங்கிட்டா புத்த கொண்டு வந்து என்ன செய்யறாரு, அதை சொல் சேர்த்து காட்டுறாரு. அப்ப இதுலயும் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா மவத்தத் என்றதும் காதலுக்கும் சொல்லப்படும், எல்லாத்துக்கும் சொல்லப்படும். ஆனா இஷ்க் காதலுக்கு மட்டுமே உரியது. அதான் பாயிண்ட். விளங்கிட்டா? மவத்தத் பொதுவானது, மஹப்பத் பொதுவானது. மவத்தத் என்று என்னத்துக்கு சொல்லுவாங்கன்னு சொன்னால், அதாவது இதனுடைய இந்த மஹப்பத்துடைய ஒரு உச்சமாக சொல்லலாம், அது மஹப்பத்துடைய உச்சகட்டமாக சொல்லலாம். அதுல உச்சகட்டம் அல் ஹுல்லா, அல் ஹுல்லான்னு சொல்லுவாங்க. அல் ஹுல்லாண்டா தௌஹீதுல் மஹப்பான்றார் இப்னுல் கய்யிம். மஹப்பத்தை தௌஹீத் பண்றது, மஹப்பத்தை தௌஹீத் பண்றது இறைவனுக்கு அல்ல, மஹப்பத்தை தௌஹீத் பண்றது அப்படின்னு சொல்றேன் என்னன்னா, அல்லாஹ்வை அதாவது ஒருவரை மட்டும் தான் நேசிக்க முடியும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நான் யாரையாவது ஒருவரை எனது உற்ற நண்பராக எடுப்பதாக இருந்தால் அபூபக்கரை நான் என்ன செஞ்சிருப்பேன், ஹலீலாக எடுத்திருப்பேன். என்றாலும் அல்லாஹ் என்னை ஹலீலாக என்ன செஞ்சிட்டான், எடுத்து விட்டான். அப்படின்னா அபூபக்கர் எனக்கு என்ன ஹலீல் இல்ல. அப்படின்னா ஹலீல் ஒரு ஆளுக்கு ஒருத்தர் தான் இருக்கணும். ஹலீல் வந்து ஒருவருக்கு ஒருத்தர் தான் இருக்கலாம், அதான் ஹுல்லத்ன்றது. அப்ப மஹப்பத், மவத்தத், ஹலீல், ஹுல்லத் அப்படின்னு வரக்கூடிய ஒரு அம்சம் தான் இது. இப்ப இன்றைக்கு ஹலீல்னா இவரு எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட், அவரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட், அவருக்கு ஆயிரக்கணக்கான பேர் ஃபேஸ்புக்ல எல்லாரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட், விளங்கிட்டா? அப்ப இப்படி ஒரு ஒரு குரூப் தெரியும், அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. இதுதான் சொல்லாடல் சம்பந்தமாக ஒரு நிறைய என்ன செய்யறாரு இமாம் இப்னுல் கய்யிம் ஜௌசி விளங்கப்படுத்துறதை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம்.